வணக்கம். இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் மானமிகு மாண்புமிகு அன்பு தம்பி udhayanidhi stalin அவர்கள் துணை முதல்வராக பொறுப்பேற்றிருப்பது மட்டற்ற மகிழ்ச்சியை அளிக்கிறது. சமூக நீதி காப்பதில் சமரசமில்லா போராளியாக திகழும் அவருக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதில் பெரியாரின் தொண்டனாக பெருமை கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் மானமிகு மாண்புமிகு அன்பு தம்பி udhayanidhi stalin அவர்கள் துணை முதல்வராக பொறுப்பேற்றிருப்பது மட்டற்ற மகிழ்ச்சியை அளிக்கிறது. சமூக நீதி காப்பதில் சமரசமில்லா போராளியாக திகழும் அவருக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதில் பெரியாரின் தொண்டனாக பெருமை கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் மானமிகு மாண்புமிகு அன்பு தம்பி udhayanidhi stalin அவர்கள் துணை முதல்வராக பொறுப்பேற்றிருப்பது மட்டற்ற மகிழ்ச்சியை அளிக்கிறது. சமூக நீதி காப்பதில் சமரசமில்லா போராளியாக திகழும் அவருக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதில் பெரியாரின் தொண்டனாக பெருமை கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் மானமிகு மாண்புமிகு அன்பு தம்பி udhayanidhi stalin அவர்கள் துணை முதல்வராக பொறுப்பேற்றிருப்பது மட்டற்ற மகிழ்ச்சியை அளிக்கிறது. சமூக நீதி காப்பதில் சமரசமில்லா போராளியாக திகழும் அவருக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதில் பெரியாரின் தொண்டனாக பெருமை கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.